கைஸ், என்னோட ஐடியில் ஷார்ட் ரேஞ்ச் ஸ்கின்னெல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஆனால் லாங் ரேஞ்சுக்கு தான் ஒரே ஸ்கின் கூட இல்லை. எனக்கு வருத்தம்பா, என்னப்பா லாங் ரேஞ்சுக்கு ஒரு ஸ்கின் கூட இல்லையா அப்படின்னு போன வீடியோ நான் சுற்றினேன். ஆனால் பயப்பட எம்பி பாட்டி கொடுத்து வச்சுட்டான். ஆல்ரெடி என்கிட்ட கோப்ரோ எம்பி பாட்டி இருக்குது, இன்னொரு எம்பி பாட்டி கொடுத்து விட்டான். டே, நான் இருக்கிறது ஒன்று தான் யூஸ் பண்ணுவேன், எதுக்குடா எனக்கு ரெண்டு கொடுக்குறீங்க அப்படின்றதுக்கு தான் கிடைக்க. இங்கே பாருங்க, நான் ஒன்றுங்க, எனக்கு என் ஐடியில் ஒன்று இல்லைப்பா, நான் இல்லாதான் நான் கேட்க முடியும், இருக்கிறத நான் கேட்பேனா, இல்லாத கொடுக்கடா அப்படின்னா இருக்கிறத கொடுத்து தொலைகிறான். எனக்கு சரியான காண்டு. ஆல்ரெடி இங்கே கோபுராவே தாறுமாறு அடிக்கும், இந்த ஸ்கின்னை கொடுத்து ஏன்டா இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படி தான் இருக்குது. அதே மாதிரி தான் சரி, ஒரு எப்படியாவது நம்ம லாங் ரேஞ்சு ஒரு ஸ்கின்னாவது நம்ம எடுத்தாகணும் அப்படின்னு நானும் வெறி குண்டு வேங்கையாக நானும் ஸ்பின் பண்ணுவேன். ஆனால் அவன் கடைசியில் எனக்கு கொடுத்தது வேறு ஏதோ. நீங்களே பாருங்கள், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு லைக்கை போட்டு பாருங்கள் நண்பா. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ எடிட் பண்ணி போட்டுட்ருக்கேன். அது இல்லாமல் டைமண்டு காசு போட்டு வாங்கி போட்டுருக்கேன், உங்களுக்காக மட்டும்தான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், எம்பி பாட்டி எனக்கு காலையிலே கொடுத்துட்டான். நான் அது வீடியோ போட்டு போய் செக் பண்ணி கூட பாருங்கள். இப்போ எனக்கு என்னென்னா ஸ்கேரு, அப்புறம் எம்போ இது என்னங்க, ஐயோ எக்ஸ்எம்பி, ஸ்கேரு எம்பி எக்ஸ்எம்பி, இது ரெண்டில் எனக்கு எது கொடுத்தாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. ஆனால் இந்த தாம்சன் விசஸ் அப்புறம் இன்னும் என்னதுரா எம்பி பாட்டி, அது ரெண்டு கொடுத்துட்டானுங்க நான் கொலகாண்டாயிருவேன் அப்படின்ற அளவுக்கு நான் வெறியில் இருப்பேன். சரி, ஃபஸ்ட்டு 150 வந்து 1150 டைமண்ட் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு 150 டைமண்ட் ஸ்பின் பண்ணுவோம், 20 20 அதுக்கப்புறம் 200 200 போடலாம் அப்படின்னு நானும் ஸ்பின் பண்ணிட்டு இருப்பேன். எவனாவது கொடுத்துங்கடா கொடுத்துங்கடா நானும் கேட்கேன். டே என்னடா டே, ஒரு என்னடா உங்கள் அப்போட்டு காசாடா, என் அப்போட்டு காசுடா டே, நான் கஷ்டப்பட்டு எடுத்து செலவு பண்ணி உன் அதுக்கு போடுறேன், ஒரு ஸ்கின்னு கொடுத்தா எனக்கு ஒப்போட்டு முதலடா குறைஞ்சிரும் அப்படின்ற அளவுக்கு எனக்கு வெறி ஆகுதுங்க. எங்கெங்க இப்படியெல்லாம் பண்ணுறானுங்க, என் காசுங்க. சரி, நீங்கள் நினைக்கலாம் உன் காசு நீ எதுக்குடா டாப்அப் பண்ணுற, என்னங்க பண்ணுறது, எல்லாம் அப்படி நம்ம மைண்ட் செட் அப்படி கொண்டு வந்துட்டானுங்க. நீங்களும் டாப்அப் பண்ணுங்க, டாப்அப் பண்ணல அதெல்லாம் சொல்ல வரல, உங்களுடைய விருப்பம், அது என்கிட்ட எதுவும் கேட்க வேண்டாம். என்னடா நீ மட்டும் டாப்அப் பண்ணுவ, எங்களை மட்டும் பண்ண வேணாம் அப்படின்னு, அது உங்களுடைய விருப்பங்கள், நான் எதுவும் சொல்ல வரல. அடுத்து 200 ஸ்பின் போட்டேன், டக்கு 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 டக்குன்னு போட்டுச்சு, அப்படி இப்படி இப்படின்னு நல்லா சொல்லிட்டுச்சு. ஆனால் பார்த்தா ஒன்றும் இல்லைங்க. என்னடா டே, என்னடா கொடுப்பானுங்களா கொடுக்க மாட்டானுங்களாடா அப்படின்ற அளவுக்கு ஒரு வெறியில் இருந்தேன். சரி, டக்குன்னு ஒரு 200 போடுவோம் அப்படின்னு மறுபடியும் போட ஆரம்பிச்சா, டக்கு டே கொடுத்துட்றா கொடுத்துட்றா கொடுத்துட்றா, நானும் கெஞ்சி கெஞ்சி கேட்பேன், டேய் நான் கொடுக்கவே முடியாது அப்படின்ற அளவுக்கு ஆகிட்டான். தயவு செய்து எம்போ இது ஸ்கேரு, அடுத்து எக்ஸ்எம்பி, அது ரெண்டுலேயும் ஏதோ ஒன்று கொடுத்து தொலைச்சிட்றா. நானும் மறுபடியும் கேட்பேன், உனக்கு நான் எப்படா கொடுத்துருவேன் அவ்வளோ சீக்கிரம் அப்படின்னு கொடுக்கவே முடியாதுன்ட்டான். டேய் நீ கரினா சத்தியமாக நீ நல்லாவே இருக்க மாட்டே அப்படின்னு அடுத்து ஸ்பின் போட்டுருவேன். அப்படி இப்படி ஏதோ கொடுத்துறா கொடுத்துறா டேய் கொடுத்துட்றா அப்படின்னு நானும் ஆசைப்பட்டேன். ஆனால் கடைசியில் டேய் தாம்சன் எதுக்குடா கொடுத்த நாயை பண்ணி, ஏங்க எங்க என்னால் முடியலைங்க போங்க. கடைசியில் தாம்சனை கொடுத்துட்டாங்க. நான் கேட்காதது தாங்க கொடுக்குறான், நான் கேட்டதை கொடுக்குறாடா பாரு. அதுக்கப்புறம் என்கிட்ட எனக்கு பேசுகிறதுக்கே எனக்கு மைண்ட் தட்டே இல்லைங்க. சரிங்க, அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு போயிருங்க. Bye guys.